தோழர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களால் ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கப்பட்டார் என்ற செய்தி வைரலாக போயிட்டுருக்கு. அப்போ வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வந்து தொடர்ச்சியாக வந்து எங்கள் தலைவர் எழுச்சி தமிழரை பற்றி விமர்சிப்பதும் தேவையில்லாத வார்த்தைகளால் பேசுவதும் பேசிக்கிட்டே வந்தால் வந்து அவங்கள வந்து ஆழத்தி எடுப்போமா? எங்கே கிடைச்சாலும் செருப்புல அடிப்போம். அந்த நாய் எங்கே பார்த்தாலும் நாங்கள் செருப்புல அடிக்க தான் செய்வோம். ஏன் வந்து தொடர்ச்சியாக வந்து எங்கள் தலைவர் வந்து திட்டுறதும் வசப்பாடுறதும் கேவலமாக பேசுகிறதும் இழிவாக பேசுகிறதும்? அது மட்டுமா, ஒரு டிஜிபி அலுவலகத்துக்குள்ளே கத்தி சொருகிட்டு வர்றான் ஏர்போர்ட் மூர்த்தி. என்ன ஒரு தகுதியும், ஒரு கத்தி கொண்டுட்டு எங்கள் கட்சிக்கார தொண்டர்களை தாக்குறான். அப்போ வந்து இந்த காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. உடனடியாக அவனை வந்து கைது செய்யுங்க, கைது செய்ய சிறையில் அடைங்க. ஒரு பொதுவான ஒரு இடத்துல வந்து கத்தியோடு வந்து வர்றான், வலம் வர்றான். இவன் பெரிய ரவுடியாக தானே இருக்கணும். இவனை வந்து உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுத்து கைது செய்யணும், உடனடியாக கைது செய்யணும். அது மட்டும் இல்லை, எங்கள் தலைவரை எழுச்சி தமிழரை பற்றி என்ன சொல்லியிருக்கான்னா, ஆட்டோவில் லுங்கி கட்டிட்டு வருவார் திருமாவளவன், அவரை வந்து நான் தூக்குவேன் அப்படி இப்படின்னு சொல்கிறான். டே, நீ ஒரு அப்பனுக்கே பிறந்திருந்தா அவரை தொட்டு பாடுறா, மனசில் நினச்சி பாடுறா, அவரோட முடியை கூட நீ ஒன்றும் பிடுங்க முடியாது. கோடான கோடி சிறுத்தைகளாக இருக்கிறோம். உன்னை வந்து ரோட்டில் இல்லை எங்கேயுமே நடமாட விட மாட்டோம். இது உனக்கு எச்சரிக்கை மாதிரி கரெக்டாக இருந்து.